கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்களா இன்னைக்கு ராத்திரி நான் இங்க தங்கவா உனக்கு பிரச்சனை இல்லையா எனக்கு என்ன பிரச்சனை ஆஹா தண்ணி அடிப்பீங்களா? ஹனிபி, குளிருக்கு நல்லதுதான் அடிப்பீங்களா என்ன சரக்கு நல்லாவே அடிப்பேன் கண்ணத்தில் என்னாச்சு கண்ணத்தில் ஒரு ஆள் தான் சொல்லி கூப்பிட்டாங்க போய் பார்த்தா மூணு பேரு முடியாதுன்னு அறிஞ்சிட்டாங்க வேணுமா உம் உன் வீடு எங்க இருக்கு பேர் என்ன சரி சொல்ல வேண்டாம் பிரேமா, அதான் என் பேரு வீடு இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல இருக்கும் உங்க பேரு என் பேரு கமல் கமல் உலக நாயகனா ஓ காதலனா இருந்த ஆனா இப்ப ஒரு குடிகாரனா இருக்க என்ன நீ தலையில பூவே வைக்கல அது எதுக்கு அது பார்த்தோன்னே தெரியற மாதிரி தலை நிறைய மல்லி போட லிப்ஸ்டிக் எல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்குறவங்க பார்வைக்கு தெரியாதனால தான் நான் உயிரோடவே இருக்கேன் உன் சிரிப்புல சந்தோஷம் தெரியல பிரேமா ரொம்ப பசிக்குது மத்தியானம் கூட ஒன்றும் சாப்பிடல இந்த கவருக்குள்ள பரோட்டா இருக்கு சாப்பிடலாமா Thank you. நினைச்சு போறதுல ஏதாவது பயம் ராத்திரி போலீஸ் வருவாங்க ஏன் தேவையில்லாம மழை வர மாதிரி இருந்துச்சு அப்புறம் இந்த தொழிலுக்கு நீ ஏன் போற சார் சாப்பிடலயே நான் ஊட்டி பிரேமா உன்னை பார்த்தா இந்த தொழில் பொண்ணு நீ நீ ஒரு அந்த நினைப்பு தான் பிரச்சனை எதுவும் எந்த பிரச்சனையும் எது வரைக்கும் படிச்சிருக்க டிகிரி நான் வளர்ந்தது எல்லாமே பெரியப்பா வீட்டுல என்னை படிக்க வச்சதும் பெரியப்பா தான் நான் டிகிரி பாஸ் ஆனதும் பெரியப்பா இறந்ததும் ஒரே டைம்ல தான் பெரியப்பா இறந்ததுக்கு அப்புறம் என்ன பார்த்துக்க யாரும் எனக்கு எல்லாம் கூட இருந்துச்சு அதுல வேடிக்கை என்னன்னா அந்த கிரிக்க பின்னாடியே வந்து சுத்திக்கிட்டே இருந்தா கடைசியில் பொண்ணு கேட்டு வீடு வர வந்துட்டான் அவன் நல்ல வசதியான பையன் கூட பார்க்குறதுக்கும் அழகா இருப்பான் அவன் சென்னையில தான் ஒர்க் பண்றான் அவங்க பெருசான ஒன்னும் விசாரிக்காம கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க அப்புறம் அவரு கூடயே நான் சென்னை போயிட்டேன் வாழணும்னு ஆசைப்பட்ட காலம்தான் அந்த அந்த சில நாட்கள் அங்க சேர்ந்த உடனே அவர் என்ன வித்துட்டாரு ஒரு வருஷம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் போனவங்க வந்தவங்க எல்லாருமே ஏதோ ராத்திரி அவ என்னை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டான் நீங்க கூட கேட்டீங்கல்ல எதுக்கு இந்த வேலைக்கு போறேன்னு அவன் என்னை விட்டுட்டு போன அந்த ராத்திரி என்ன செய்யணும் எங்க போனோம் ஒண்ணுமே புரியாது அந்த நேரத்துல எனக்கு துணையா இருந்தது அங்க இருந்த சில தெருநாய்கள் தான் இன்னைக்கு டீசண்டா இருக்கிற எல்லாருமே என் சேலைய பிடிக்க வந்தவங்க தான் அந்த தெருநாய்க்கு கொடுத்த மரியாதை கூட எனக்கு அவங்க கொடுக்கல இந்த சாக முடியாம வாழவும் முடியாம அவஸ்திருக்கேன் அத அனுபவிச்சாதான் புரியும் அதை அனுபவிச்சேன் கண்டிப்பா வாழணும்னு முடிவெடுத்தேன் பணம் சம்பாதிக்கணும் உண்மையாவே வெறுத்துட்டேன் எங்க பாவாடைக்குள்ள இருக்கிறது மிஷன் ஒன்றும் இல்லையே